ஓம் நம சிவாயம். இவ்வளோ பிரச்சனை திருப்பரங்குன்றத்தில் வந்து நடந்த பிறகும் அந்த பனையூர், அதாவது ஒர்க் ஃப்ரம் ஹோம் அரசியல்வாதி இருக்கார், அவரும் சரி, இந்த எதிர்க்கட்சி தலைவரும் சரி, எந்த ஒரு எதிர்ப்புமே தெரிவிக்கலை. இதுக்கு ஏன்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபியோட கையாளுங்க அவங்க தான். அவங்க எப்படி பேசுவாங்க? ஆர்எஸ்எஸ்க்கும் இவங்களுக்கும் அடிபணிஞ்சு போகிறத தவிர வேறு எந்த வழியுமே கிடையாது. ஏடி இதுக்காக பயந்துட்டு எடப்பாடியும் இந்த சிபிஐ கேஸை வந்து திசை திருப்புறதுக்காக விஜய் அவர்களும் அவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டாங்க. அதனால் மக்களுக்கு இந்த ரெண்டு கட்சியும் நல்லது பண்ண போகிறதில்ல. இப்போதைக்கு நம்மக்கிட்ட வேறு வழி இல்லை. இந்த இவங்களை வந்து நம்பி சில தற்கொலை கூட்டங்கள் இருந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அவங்கெல்லாம் திருந்துங்க. ஏன்னா இவங்கள்ட்ட எந்த ஒரு கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை, இவங்களோட ஒரு நிலைப்பாடு கிடையாது. இவங்க வருவாங்க, அங்கே ஆக்ஷன் டெல்லியிலேருந்து என்ன எழுதி தராங்களோ அதை பேசுவாங்க, அதுக்கப்புறம் உள்ளார ஒரு வீட்டுக்குள்ளே போய் உட்காந்துக்குவாங்க. அவ்வளோதான் இவங்க வேலையே தவிர களத்தில் இறங்கி வேலை செய்ய ஆளே கிடையாது.